Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். kovai துடியலூரில் உள்ள அண்ணாச்சி ஹோட்டலில் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையின் kovai வடக்கு மாவட்ட வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதற்கு kovai வடக்கு மாவட்ட தலைவர் kovai எஸ் மகேந்திரன் தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா மற்றும் கிளை சங்கம் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் இடிகரை கிளை, கோவில்பாளையம் கிளை, நரசிம்மநாயக்கன்பாளையம் கிளை, விளாங்குறிச்சி கிளை சங்கங்கள் புதியதாக அமைக்கப்பட்டன. தொடர்ந்து இந்த ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளை மாநில தலைவர் daimondraja vellaiyan ஆலோசனைப்படி மாவட்ட தலைவர் kovai எஸ் மகேந்திரன் அறிவித்தார். அதில் மாஸ்டர் சீமான் மாவட்ட பொதுச் செயலாளராகவும், சண்முகம் மாவட்ட பொருளாளராகவும், மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக கே ஜி மணிகண்டனும், மாவட்ட கௌரவ தலைவராக சுரேந்திரன் அவர்களும், மாவட்ட துணைத் தலைவராக ஹோட்டல் ராஜாவும், மாவட்ட துணைத் தலைவராக நவநீத கிருஷ்ணனும் பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களும் சால்வைகள் அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் புதிதாக துவங்கப்பட்ட கிளை சங்கம் நிர்வாகிகள் அனைவருக்கும் வடக்கு மாவட்டம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அனைவரும் குரூப் போட்டோக்களை எடுத்துக்கொண்டனர். நன்றி.